இது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தால் இந்த இதோட நிலமையை பாருங்க, எப்படிலாம் உடஞ்சி இவ்வளோ உடஞ்சிருக்குன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்கு கடுக்காய். கடுக்காய் பவுடர் ரெடி பண்ணுறதுக்காக தான் இப்போ கடுக்காய் உடச்சிட்ருக்கேன். இந்த கடுக்காய் பார்த்திங்கன்னா மேலே ஒரு தோல் இருக்கும், இது உள்ளே வந்து ஒரு சீடு இருக்கும், அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது உடைக்கிறது தான் கஷ்டம். ஸோ இந்த கடுக்காய் பவுடர் எதுக்காக ரெடி பண்ணுறோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த கருவளையம் இருக்குது, அதுக்கப்புறம் பிம்பிள்ஸ் வந்து போனதுக்கப்புறம் பிளாக் மார்க்ஸ் இருக்குது, எனக்கு வந்து பிக்மெண்டேஷன் அதாவது மங்கு மாதிரி இருக்குது அப்படின்னா, ஸோ அதை சரி பண்ணுறதுக்காக பியூராக இந்த கடுக்காய் பவுடர் மட்டும் நீங்கள் ஃபேஸ் பேக்குக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வேறு எந்த விதமான ஹெர்பலும் நாங்கள் ஆட் பண்ணலை. இந்த கடுக்காயை மட்டும் உடச்சி நல்லா வெயிலில் காய வச்சு அரைச்சிட்டு வந்து சலிச்சு பேக்கெட் போட்டு உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இதை எப்படி நீங்கள் ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணுறது அப்படின்னா, அலர்ஜி இருக்குது, எனக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது, நெக்ஸ்ட் வந்து சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்குங்கிறவங்க மட்டும் பேட்ச் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள். Normal skin, oil skin, dry skin இருக்கிறவங்க நார்மலாக வாட்டர் அப்படி இல்லைன்னா தயிர் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸ்க்கு பேக்காக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணலாம். நல்ல ஒரு க்ளோ இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பிளாக் எல்லாமே உங்களுக்கு ரிமூவ் ஆகிட்டு ஆல்ரெடி நீங்கள் ஒரு நல்ல ஒரு க்ளோவான கலரில் இருந்திருப்பீங்கள்ல, அந்த கலரை திருப்பி உங்களுக்கு ரிட்டைன் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.